வணக்கம் நம்பிக்கை. ஏன் எதற்கு எப்படின்ற சீரீஸ்ல பல அறிவியல் தகவல்களை நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் சில தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். இது குறித்து நம்ம கிட்ட டீட்டெயிலா பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், நம்மளுடைய உடம்பு தொடர்ந்து இயங்கிட்டே இருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் இதயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இதயம் வந்து எப்படி இயங்குது, இதுல ஏன் சார் லப்-டப் அப்படின்ற அந்த sound வந்து உருவாகுது?
சொன்ன மாதிரி மனித உடலின் மிக மிக முக்கியமான ஒரு உறுப்பு இதயம். இருபத்தி நான்கு மணி நேரமும் உடலின் எல்லா உறுப்புகளுக்கும் சுத்தமான இரத்தத்தை அனுப்புகிறது, ஆக்சிஜன் நிரப்பிய இரத்தத்தை அனுப்புகிறது. அதே மாதிரி ஆக்சிஜன் குறைந்த இரத்தத்தை உள்வாங்கி சுத்திகரித்து அனுப்புது. ஸோ இந்த ப்ராசஸில் தான் இதய துடிப்பு நடக்குது. ஒரு நிமிடத்துக்கு கிட்டத்தட்ட அறுபதிலிருந்து நூறு முறை இதயம் துடிக்கிறது. இந்த இதய துடிப்புங்கிறது வேற ஒன்றும் இல்லை, இதய தசைகளின் சுருங்குதல் மற்றும் தளர்வு இதுதான். வேணாம், இதய தசைகள் தளர்வதன் மூலம் ஆக்சிஜன் குறைந்த ரத்தம் இதயத்துக்குள் உள்ள வருது. மீண்டும் அந்த தசைகள் சுருங்குவதன் மூலம் ஆக்சிஜன் நிறைந்த ரத்தம் உடல் உறுப்புகளுக்கு அனுப்பப்படுது. இதுதான் அதனுடைய பேசிக் ப்ரொசீஜர். இந்த சுருங்குதல் தளர்தல் இதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு மின் தூண்டுதலை தரக்கூடிய ஒரு சிறப்பு திசு சினோ ஏட்ரியல் நோடு அல்லது எஸ்ஏ நோடு எனப்படும் இந்த சிறப்பு திசுவோட ரோல் மிக மிக முக்கியமானது. இது ஒரு நேச்சுரல் பேஸ்மேக்கர் போன்றது. ஸோ அந்த இதய துடிப்பை தூண்டக்கூடிய ஒரு மின் துடிப்பு இந்த திசுவிலிருந்து நடக்குது. அடுத்து இந்த லப்-டப் sound எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இதயம் இதயத்தோட செயல்பாடுகளுக்கு காரணம் அதில் இருக்கக்கூடிய நான்கு சேம்பர்ஸ், மேலறைகள் ரெண்டு, கீழறைகள் ரெண்டு. ஸோ கீழறைகள் இரண்டும் சுருங்கி என்ன சுத்தமான ரத்தம், ஆக்சிஜன் ஏற்றப்பட்ட ரத்தம் உடல் பகுதிகளுக்கு அனுப்பப்படும் போது இரண்டு வால்வுகள் மூடுகின்றன. ஸோ இந்த சத்தம்தான் லப். அதே போல் இதயம் தளரும் போது இதயத்தின் வலது மேலறைக்கு ஆக்சிஜன் குறைந்த ரத்தம் உள்ளே பாய்கிறது. அப்போது இரண்டு வால்வுகள் மூடுகின்றன. அந்த சத்தம்தான் டப். ஸோ லப்-டப் சத்தம் தொடர்ந்து ஒலிப்பது என்பது இதயம் சீராக இயங்குகிறது என்பதற்கான ஒரு அடையாளம். அதனால் மருத்துவர்கள் கூட இந்த லப்-டப் சத்தம் சரியாக இருக்கிறதா என்பதை வைத்து உடலின் சிறப்பான நிலையை கணிக்கிறார்கள்.
Fine sir. Sir, பொதுவா கடலுக்கு போகணும்னா அந்த அலைகளை எல்லாருமே ரசிப்பதுண்டு. ஆனா அந்த அலைகள் வந்து எப்படி உருவாகுது, ஏன் உருவாகுது அப்படின்ட்டு பல பேர் யோசிச்சிருப்பாங்களா என்னன்னு தெரியல. இதை பத்தி இன்றைக்கு அந்த தகவலை சொல்றீங்களா?
கடல் அலைகள் உருவாக்கத்திற்கு முக்கியமான காரணம் ஈர்ப்பு விசை. பூமியின் ஈர்ப்பு விசை, நிலவின் ஈர்ப்பு விசை மற்றும் சூரியனின் ஈர்ப்பு விசை. மிக முக்கியமாக நிலவு பூமிக்கு அருகில் இருப்பதால் அதனுடைய ஈர்ப்பு விசை தண்ணீரை தன்னை நோக்கி சற்றே மேலே ஈர்க்கிறது. அதே நேரத்தில் பூமியின் ஈர்ப்பு விசை அதை மீண்டும் கீழே கொண்டு வருகிறது. ஸோ இதே போன்ற தாக்கம் சூரியனுக்கும் இருக்குது. ஆனால் சூரியன் மிக தொலைவில் இருப்பதால் சூரியனின் ஈர்ப்பு விசை விட நிலவின் ஈர்ப்பு விசை கடல் அலைகள் உருவாக்கத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த கடல் அலைகள் கடல் நீரை கலந்து பரவச் செய்து கடலில் வாழும் உயிரினங்களுக்கு பேருதவி செய்கின்றன. அதே மாதிரி கடல் நீர் அலைகளை பயன்படுத்தி மின் உற்பத்தியும் நடக்கிறது. கடல் அலைகளை கணித்து கப்பல் போக்குவரத்து, துறைமுக செயல்பாடுகள் ஒழுங்கமைக்கப்படுகின்றன. பூமியின் ஈர்ப்பு விசை, சந்திரனின் ஈர்ப்பு விசை, சூரியனின் ஈர்ப்பு விசை இவற்றால் நிகழும் கடல் அலைகள் உருவாக்கம், பரவலாக்கம் இது வந்து கடல் சுற்றுச்சூழலுக்கும் மனித நடவடிக்கைகளுக்கும் முக்கியமானதாக அமைகிறது.
Fine sir. Sir, இந்த கடலுக்குள்ள இல்லாட்டி தண்ணீருக்குள்ள மனிதர்கள் போய் சுவாசிப்பது அப்படின்றது வந்து ரொம்ப கடினமான ஒரு விஷயமா இருக்கு. ஆனா மீன்கள் மட்டும் தண்ணீருக்குள்ள எப்படி சார் சுவாசிக்குது?
இதற்கு மிக முக்கியமான காரணம் மீனின் தலைப்பகுதியில் உள்ள ஒரு சிறப்பு உறுப்பான கில்ஸ் எனப்படும் செவுள்கள். இந்த கில்ஸோட ரோல் என்னன்னா, கடல் நீரில் கலந்துள்ள ஆக்சிஜனை பிரித்தெடுத்து மீனின் இரத்தத்தில் கலக்கச் செய்கிறது. கில்ஸ் பொறுத்தவரை ஒரு மீனுடைய தலைப்பகுதியில் வாய்க்கு பின்னாடி அமைந்திருக்கும். மீனின் இரண்டு பக்கத்திலும் அமைந்திருக்கும். மீன் கடல் நீரை தன் வாய் வழியாக உண்டு இந்த செவுள்களுக்கு அனுப்புகிறது. கடல் நீரில் ஆக்சிஜனின் அளவு மிகவும் குறைவு, கிட்டத்தட்ட ஒன் பர்சன்ட் தான். ஆனால் இந்த ஆக்சிஜனை திறம்பட உள்ளே எடுத்து இரத்தத்தில் கலக்க செய்யக்கூடிய ஆற்றல் இந்த கில்ஸ் அல்லது செவுள்களுக்கு இருக்கு. மனிதர்கள் நுரையீரல் மூலமாக சுவாசிக்கிறோம். மீன்கள் இந்த கில்ஸ் எனப்படும் செவுள்கள் மூலமாக சுவாசிக்கின்றன.
ஃபைன் சார், இன்றைக்கும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சுமையா.